Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Chik ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங் மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.
YouTube செலிபிரிட்டியா இருந்து இப்போ சினிமாவில் மஞ்சள் வீரன் அப்படிங்கிற படத்துல நடிக்க இருந்த TTF Vasan இப்போ அந்த படத்துல நடிக்க போறது இல்லை அப்படின்னு படத்தோட டைரக்டர் செல்லம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. ஷூட்டிங்க்கு சரியா TTF Vasan ஒத்துழைப்பு கொடுக்கவே இல்லை. எப்ப எது சொன்னாலும் ஏதாவது ரீசன் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவருடைய தனிப்பட்ட வேலையில மட்டும்தான் அவர் கவனமா இருக்கிறாரு. அதனால எங்களுக்கு ஷூட்டிங்க்கு அவர் சரி வரல, அதனால படத்துல இருந்து நாங்க அவரை நீக்கிறோம் அப்படின்னு ஒரு பிரஸ் மீட்ல இயக்குனர் செல்லம் சொல்லியிருந்தாரு. இதை கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆன TTF Vasan என்கிட்ட எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே பண்ணாம படத்துல இருந்து என்னை நீக்க போறங்கிறது கூட சொல்லாம என்கிட்ட பெர்மிஷன் கூட கேட்காம என்னை பத்தி இப்படி பிரஸ் மீட்ல பொது வழியில தப்பா பேசியிருக்கிறாரு. ஒரு டைம் கூட ஷூட் ஆரம்பிக்கவே இல்லை. இன்ஃபேக்ட் நான் தான் ஷூட் எப்போ நடக்கும்னு அடிக்கடி கேட்பேன். ஆனா இப்போ அப்போம்னு என்கிட்ட பொய் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஆனா பிரஸ் மீட்ல கொஞ்சம் கூட கூசாம அவரு படத்தோட முப்பது சதவீத ஷூட் முடிஞ்சிருச்சு, என்னோட ஷூட்டிங் மட்டும்தான் பேலன்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அவரு ஷூட்டிங் பண்ணலைங்கிற ஒரே ரீசனுக்காக தான் எப்போ ப்ரெஸ்காரங்க கேட்டாலும் நான் எனக்கு பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை, ஆக்டிங் கிளாஸ் போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லி நான் அவருக்காக போய் சொன்னேன். ஆனா அவர் இப்படி என்னை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம பிரஸ் முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்டாரு. அவருக்கு தனிப்பட்ட முறையில காசு கூட கொடுத்து நான் நிறைய டைம் ஹெல்ப் பண்ணிருக்கேன். ஆனா இப்படி என்னை ஏமாத்திட்டாரு. படத்தோட ஷூட்டு ஆரம்பிக்கவே இல்லை, ஆனா என்னோட ஷூட்டிங் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குன்னு அவர் எப்படி பொய் சொல்லலாம்? அது மட்டும் இல்லாம நான் எப்ப டைரக்டருக்கு ஃபோன் அடிச்சாலும் இப்ப அவர் எடுக்கிறதே கிடையாது. இந்த பிரஸ் மீட் ஈவெண்ட்டுக்கு அப்புறம் இதை பத்தி கேட்கறதுக்காக அவருக்கு நிறைய டைம் கால் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா அவர் எடுக்காம அவரோட அசிஸ்டன்ட்ஸ் மட்டும்தான் ஃபோன் எடுத்து நிறைய பொய் சொல்றாங்க. இதுக்கான எவிடன்ஸ் கூட பாருங்கன்னு சொல்லி அதை ரெக்கார்ட் பண்ணி எவிடன்ஸாவும் வெளியிட்டு இருந்தாரு. இந்த படத்துல நடிக்கிறதுக்காக நான் சம்பளம் கூட இப்ப வேண்டாம், அப்புறம் பாத்துக்கலாம், ஈவன் பாதி பாதி போடலான்னு கூட நான் சொல்லியிருந்தேன். ஆனா அவ்வளவு நம்பிக்கை கொடுத்தது என்னோட தப்பு. இப்போ என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க. இப்ப நான் ஃபோன் பண்ணா கூட அவர் ஃபோன் எடுத்தாவது ஆன்சர் பண்ணலாம். ஆனா இப்படி எதுவுமே பண்ணாம என்கிட்ட பெர்மிஷன் கூட வாங்காம அவரா பிரஸ் மீட்ல பேசினது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு TTF Vasan தனியா அவருடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை என்னை நடிக்க வைக்க வேண்டான்னு முடிவு பண்ணி இப்படி போய் சொல்லியிருக்கலாம். இனி வேற ஹீரோ அப்படின்னா ஒருவேளை ப்ரொடியூசரோட பசங்களாவோ இல்லைன்னா அவரே கூட ஹீரோவா நடிக்கிறதுக்காக இப்படி ஏன் மேல பழிய போட்டிருக்கலாம்னு சொல்லி TTF Vasan இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாரு.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Chik ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங் மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.